வணக்கம் தமிழ் மக்களே. இது வந்து பார்த்திங்கனாக்கா கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய லோட்டஸ் டெம்பிள். இதுக்குள்ளே வந்து வீடியோ ஃபோட்டோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இதுவும் வெளியிலேருந்து தான் எடுக்கிறேன். டெல்லியில் ஒரு லோட்டஸ் டெம்பிள், அதை விட்டிங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் இது ஒன்று தான் இருக்குது. மொத்தம் இந்தியாவில் ரெண்டு. இப்போ வந்து திருப்பூரில் ஒன்று வந்து மூணாவதாக கட்டிகிட்டு இருக்காங்க. முடிச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. அங்கே போனோன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தகவல் கொடுக்குறேன். அது வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸில் இப்படி தான் இருக்கும். நல்லா அழகாக இருக்கும், தண்ணியெலாம் வரக்கூடிய அளவுக்கு. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால தண்ணி போட்டிருக்காங்க. இதே மற்ற நாள் வந்திருந்தால் தண்ணி வரல, ஏற்கனவே நான் வந்தப்போ. அதே போல் இந்த என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா இங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் சின்ன சின்ன வட்டமாக இருக்குதுன்னு. அதில் ஒவ்வொரு மதத்துக்கான குறியீடும் இதில் இருக்கும். அலோடு இல்லை. இது கீழே நிறையா இதெல்லாம் வச்சுருப்பாங்க. மேலே வந்து ஒரு தியானம் இது மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. கீழே பார்க்கு மாதிரி உட்காந்து பேசலாம். நல்லா ஏறி சுற்றி இங்கெல்லாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உட்காந்து பேசுகிற மாதிரி கல்லெல்லாம் அப்படி போட்டிருப்பாங்க. ஆ.